ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டைல்ஸு சைஸ் தெரியுங்களா? 1க்கு 1, 1க்கு 1.5, 2க்கு 1. இதெல்லாம் வந்து கிச்சன் பாத்ரூம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிச்சன் பாத்ரூம் சைஸுக்கு சுவரில் ஒட்டக்கூடியது 1க்கு 1, 2க்கு 1. சுவரில் ஒட்டக்கூடியது 1க்கு 1.5, 2க்கு 1. கீழே ஃப்ளோர் வந்து 1க்கு 1 இருக்குது. கீழே பேரை வந்து ஃப்ளோருக்கு போடுறதுக்கு 2க்கு 2 போடுவாங்க. சரிங்களா? 2 அடி அகலம், 2 அடி நீளம். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா 4க்கு 2 போடுவாங்க. 4க்கு 2 இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடாக இருந்தால் 4க்கு 2 போடுவாங்க. பெரிய வீடாக இருந்தால் 4க்கு 6 போடுவாங்க. சரிங்களா? இந்த 2க்கு 2ங்கிறது வந்துட்டு கடை வாடகை வீடு கட்டி விடுறது இதுக்கு போடுவாங்க நிறைய பேர். விலகை என்ன ரேட்டில் இருக்குது அப்படின்னா 2க்கு 2 35லேருந்து இருக்குது. 35, 38, 40. நல்ல கம்பெனி ஆகிட்டு டபுள் கோட்டும்பாங்க. அது வந்து டபுள் கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 45, 44 நல்லாயிருக்கும். ரெண்டு மண் கலந்து வர்றது, கலர் இடையில வரக்கூடிய கலர் வந்து ரெண்டு டபுள் கோட்டும்பாங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதான் 45 நல்லா இருக்குது. இப்போ நார்மலாக டபுள் கோட் இல்லாத வந்து 35, 36 அந்த ரேஞ்சில் இருக்குது. இப்போ 1க்கு 1, 1க்கு 1 அதே ரேஞ்சு தான். 39, 37, 30, 28, 27. ரொம்ப கம்மி விலையில் இந்த ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மி விலையில் வாங்கிடக்கூடாது. இப்போ பாத்ரூமில் ஒட்டுறதெல்லாம் வந்து செராமிக் டைல்ஸு. செராமிக் டைல்ஸ்னு என்ன, தண்ணி பட்டாலும் கூட உறிஞ்சிக்கி. அதே மாதிரி கீழ் ஃப்ளோரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2க்கு 2 பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைக்குது நான் பிராண்டு 32 ரூபா, 30 ரூபா, 28 ரூபாய்க்கும் கூட கிடைக்குது, 27 ரூபாய்க்கும் கூட கிடைக்குதுன்னா வெட்ரிஃபைட் டைலு ஃப்ளோரில் இருக்கிறது வெட்ரிஃபைட் டைலாக போடணும். தண்ணி வந்துட்டு உறிஞ்சக்கூடாது. அப்படியே மேலே இருக்கும்போது தள்ளி விட்டா வழி வந்துடணும். செராமிக் கொடுத்துருவாங்க. செராமிக் இன்னும் 20 ரூபா, 18 ரூபாய்க்கும் கூட இருக்குது. 18 ரூபா ஸ்கொயர் ஃபீட், 20, 22. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி உறிஞ்சிரும். உறிஞ்சினா என்ன ஆகுது? நிலம் வந்து தண்ணி உறிஞ்சினா என்ன ஆகுது? அப்படியே வந்துட்டு அந்த டைல்ஸு வெட்டியாகி போயிடும். அந்த மாதிரி நிறைய நடக்கு. ஒரு சிலர் கொடுப்பாங்க, விலை கம்மியாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு டிசைனே போகலின்னு கொடுப்பாங்க. இப்போ 4க்கு 2 என்ன ரேட்டில் இருக்குது அப்படின்னா 4க்கு 2 கிளாஸியாக, கிளாஸியா, ஹை கிளாஸியா, ஸ்பெஷல் கிளாஸியா அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வலிக்கு விட்டுரு குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா நீங்கள் வந்து மேட் எடுத்துக்கலாம். வர மர மர மரம்னு இருக்குது, அதை எடுத்துக்கலாம். அது என்ன ரேட்டில் இருக்குதுன்னா இருக்குது 40, 42, 46, 48, 50, 52, 60 இதெல்லாம் இருக்குது. கிராவிங் சீரீஸ்னு சொல்லுவாங்க. அது வந்து என்னென்னா ரிப்ளெக்ட் லைட்டு வர்றதை வந்து நம்மளுக்கு அடித்து கொடுக்கும். பின்னாடி நல்லா எதிர்த்து அடித்து கொடுக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது எப்படி சொல்கிறது, ரிஃப்ளெக்ட் பண்ணும். லைட்டு வந்து லைட்டு தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுது. அந்த மாதிரி இருக்குது. தெரியாது தெரிஞ்சுக்குங்க. 40 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு 40 ரூபாய்னா எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு வீடு இருக்குதோ அத்தனை வரும். சரிங்களா? அது டைல்ஸு பதிக்கிறது, டைல்ஸு கான்ட்ராக்டர் எடுக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா 1க்கு 1 20 ரூபா. சரிங்களா? 2க்கு 2 22 ரூபா, 4க்கு 2 30 ரூபாய்க்கு வாங்குவாங்க ஸ்கொயர் ஃபீட்டு. சரிங்களா? நிறைய பேருக்கு தெரியாது, தெரியாது. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பாருங்கள். சரி.